ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, ரப்புல் ஆலமீன் இந்த அகிலத்தின் இரட்சகன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை, உம்மத்து முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உம்மத்தை நடுநிலையான சமுதாயமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, ரப்புல் ஆலமீன் தன் திருமறையிலே கூறுகிறான் சூரா பக்ராவிலே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நடுநிலையான சமுதாயமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்றால், இந்த நடுநிலையான சமுதாயம் وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا. இவ்வாறுதான் உங்களை நடுநிலையான சமுதாயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாங்கள் உங்களை ஆக்கியிருக்கிறோம். எதற்காக? லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ், மனிதர்களை மனிதர்களுக்கு சாட்சி கூறுபவர்களாக, மனிதர்களுக்கு சாட்சியாளர்களாக இருப்பதற்காக. மேலும் உங்களுக்கு இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சியாக இருப்பார்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு சாட்சியாளராகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு சாட்சியாளராகவும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நடுநிலை என்ற இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்வது கடமையாக இருக்கிறது. மார்க்கத்தில் நடுநிலை வேண்டும், அனைத்திலும் நடுநிலை வேண்டும். எது நடுநிலை?
நடுநிலை என்ற வாதத்தின் உண்மையான அர்த்தம் என்ன, மார்க்கம் இதற்கு என்ன வரைவிலக்கணம் தருகிறது என்பதை புரிந்து கொள்ள நாம் மீது கடமையாக இருக்கிறோம். அல்லாஹ்வின் அடியார்களே, புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மறுமை நாளில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டுகிறார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் வருவார்கள். அந்த மக்களிடம் கேட்கப்படும், உங்களுக்கு இந்த நபி மார்க்கத்தை எடுத்து வைத்தார்களா என்று. அதன் வாயிலாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் அல்லாஹ் கேட்பான், இந்த மார்க்கத்தை நீங்கள் எடுத்து வைத்தீர்களா என்று. ஆம் என்று சொல்வார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவரின் கூட்டத்தினம் சமுதாயத்தினரிடம் கேட்கப்படும், இந்த நபி உங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து வைத்தாரா என்று கேட்கும் பொழுது அவர்கள் கூறுவார்கள், எங்களுக்கு எந்த ஒருமான எச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்கள் யாரும் எங்களுக்கு வரவில்லை என்று பொய் சொல்வார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்களை பார்த்து சத்தியத்தின் பால் அழைத்தார்கள். ஆனால் அந்த கூட்டம் அதை நிராகரிக்கும், எங்களுக்கு யாரும் வரவில்லை என்று சொல்வார்கள். இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹிடம் கேட்பார்கள், நூஹிடம் கேட்பான் ரப்புல் ஆலமீன் அலைஹிஸ்ஸலாம், உங்களுக்கு யார், நீங்கள் கூறுவதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது, நீங்கள் அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து வைத்தீர்கள் என்பதற்கு என்ன சாட்சி என்று கேட்கும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்தில் சொல்வார்கள், உம்மத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த நபி முஹம்மது நபியின் உம்மத் இதற்கு சாட்சி. யா அல்லாஹ், நான் இந்த சத்தியத்தை எடுத்து வைத்து விட்டேன், இந்த மக்களுக்கு நான் நன்மாராயத்தை சூறி விட்டேன், அவர்களுக்கு சத்தியத்தை நான் சூளுரைத்து விட்டேன் என்பதற்கு சாட்சி கூறுபவருக்கு எனக்காக என் பக்கம் சாட்சி கொள்ளப்படுபவர்கள் யார் என்றால் உம்மத்து முஹம்மது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் இந்த வசனத்தை ஓதுகிறார்கள், வகதாலிக ஜஅல்நாகும் உம்மத்தன் வஸதா, இதனால் தான் உங்களை நாங்கள் நடுநிலையமான சமுதாயமாக அல்லாஹ் உங்களை ஆக்கியிருக்கிறார் என்ற அந்த வசனத்தை ஓதி அந்த இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இங்கே வசத் நடுநிலை என்ற அர்த்தம் நீதவான்கள், நீதமாக இருப்பது, நீதமான முறையில் இருப்பது, நீதியை நிலைநாட்டுவதுதான் இந்த இடத்திலே வசத் நடுநிலையான சமுதாயம் என்று சொல்வது. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, நடுநிலை என்றால் என்ன? இரு பக்கங்களுக்கு இல்லாமல் நடுவிலே நிற்பது. மார்க்கத்தில் நடுநிலை என்றால் என்ன? மார்க்கத்தில் நடுநிலை என்றால் வரம்பு மீறி கடும் போக்குவாதமும் இல்லாமலும் அலட்சிய போக்கும் இல்லாமலும் சத்தியத்தை பின்பற்றுவதற்கு பெயர்தான் மார்க்கத்தில் நடுநிலை. இந்த நடுநிலை என்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் எவ்வாறு போய் கொண்டிருக்கிறது மக்களுக்கு மத்தியில்? சத்தியத்தை ஒருவன் பின்பற்றினாலே அவன் கடும் அவன் கடுமை போக்குள்ளவன், அவர் கடுமை போக்குள்ளவர். மார்க்கத்தை பின்பற்றினாலே கடுமை போக்குள்ளவராக இன்று மக்கள் சுப்ஹானல்லாஹ் காட்டப்படுகிறார்கள், முத்திரை குத்தப்படுகிறார்கள். ஏன்? சுன்னாவை பின்பற்றினால். அல்லாஹ்வின் அடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள்.
மார்க்கம் இந்த வசதியாவை, இந்த நடுநிலையை எவ்வாறெல்லாம் பேணுகிறது என்பதை நாம் பார்க்கும் பொழுது ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக சொல்றோம், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ், நாம் எல்லோரும் அறிந்திருக்கக்கூடிய மாபெரும் இமாம், அவர்களின் நூலை அறிந்திருக்கிறோம், சஹீஹ் புகாரி. இந்த வசனத்திற்கு வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸதா, இங்கே ஆகவே உங்களை நாங்கள் நடுநிலையமான சமுதாயமாக உங்களை ஆக்கியிருக்கிறோம் என்ற இந்த வசனத்திற்கு தலைப்பு விடுகிறார்கள் தங்கள் சஹீஹ் புகாரியிலே. என்னவென்று தலைப்பு விடுகிறார்கள் தெரியுமா? நடுநிலையான சமுதாயம் என்பதற்கு நபியின் கட்டளையை பேணுவார்கள். மா அமர நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கட்டளையாக சொன்னார்களோ அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிவது நடுநிலையான சமுதாயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோடு நிற்கவில்லை. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அந்த கூட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கூட்டத்தை பற்றி பிடிக்குமாறு நமக்கு வலியுறுத்தினார்களோ அந்த கூட்டத்தோடு தம்மை அங்கம் வைத்துக் கொள்வது, அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்தோடு சேர்ந்திருப்பது நடுநிலை. யாருடைய ஃபிக்ஹ்? இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் குர்ஆனிற்கு பிறகு, அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு பிறகு நாம் மதிக்கு மதிப்பதற்கும் போற்றுவதற்கும் ஒரு புத்தகம் ஒன்று இருக்கும் என்றால் இந்த பூமியில் அது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதின, அவர்கள் தொகுத்த அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் பொன்மொழிகள். அதில் குறிப்பிடுகிறார்கள் இமாம் புகாரி, இந்த இடத்திலே நடு நடுநிலை என்றால் அல்லாஹ்வின் தூதரை பேணுவது, அல்லாஹ்வின் தூதரின் கட்டளையை பின்பற்றுவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகளான நபித்தோழர்கள் அவர்கள் சார்ந்த அந்த அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅவை அந்த ஜமாஅத்தோடு நம்மை அங்கம் வைத்து சேர்ந்து பயணிப்பது, இதுதான் நடுநிலை. அல்லாஹ்வின் அடியார்களே, நடுநிலை என்ற இந்த வார்த்தைக்கு இன்று தவறான மொழிபெயர்ப்புகள், தவறான விளக்கங்கள். சுப்ஹானல்லாஹ், மார்க்கத்தை விட்டுவிட்டு மார்க்கத்தில் அலட்சியமாக இருப்பது நடுநிலை. மார்க்கத்தில் அலட்சியமாக இருப்பவர் தான் இன்று நடுநிலையாக இருக்கிறது. மார்க்க சட்டத்திட்டங்களை நீர்த்து போகச் செய்வது, ஹலால் ஹராமை பேணாமல் ஹராம் பேணுவதில் ஹராம் பேணுவதில் அலட்சிய போக்கு, ஹலாலை பேணுவதில் அலட்சிய போக்கில் இருந்தால் நடுநிலை. ஹிஜாப் இல்லாமல் இருந்தால் நடுநிலை, நிகாப் இல்லாமல் இருந்தால் நடுநிலை. என்னவெல்லாம் நடுநிலை, எதற்கெல்லாம் நடுநிலை? ஒருவர் பள்ளிவாசலுக்கு வந்து கல்வி அமர்வில் படித்தால் அது நடுநிலை இல்லை. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடுநிலை இல்லை என்றால் வேறு எது நடுநிலை உங்களுக்கு? ஒருவர் பள்ளிக்கு போகாமல் இருந்தால் அவர் நடுநிலையாக இருக்கிறார். கல்வி ஒருவர் படித்து விட்டால் போதும், மார்க்க வகுப்பில் ஒருவர் அமர்ந்து விட்டால் போதும், ஏன் அங்கே செல்கிறாய், ஏன் அங்கே படிக்கிறாய்? படிக்காமல் கல்வியை பெறாமல் பள்ளிவாசல்களில் இருந்து கல்வி உருவாகாமல் எவ்வாறு நமக்கு இந்த மார்க்கம் வந்தது?
இதை எப்போது நாம் சிந்திக்க போகிறோம் அல்லாஹ்வின் அடியார்களே? இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், நடுநிலை என்றால் நபியை பின்பற்றுவது, நடுநிலை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளைக்கு மாறாக இருப்பது, மாறாமல் அவர்களை பின்பற்றுவது, ஜமாத்தோடு சேர்ந்திருப்பது, பித்அத்துகள் இல்லாமல் இருப்பது, வாழ்க்கையில் மார்க்கத்தில் புதிதான காரியங்களை பித்அத்துகளை உருவாக்காமல் இருப்பது நடுநிலை. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுகிறார். இன்னும் பாருங்கள், நாம் எல்லோரும் தெரிந்திருப்போம், நடுநிலை என்பதற்கு இன்னொரு அர்த்தம் என்ன உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள்? சுன்னாவை பின்பற்றுவது, சுன்னத்தை பின்பற்றுவது. எடுத்துக்காட்டாக ஒரு முறை நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரின் வணக்க வழிபாடுகளை கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். தெரிந்து கொண்டவுடன் அல்லாஹ்வின் அடியார்களே என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹ்வின் தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அவர்கள் வேண்டால் இவ்வாறு இருக்கலாம், ஆனால் நான் எவ்வாறு இருக்க போகிறோம் என்று அந்த மனிதர்கள் கூறுகிறார்கள். நான் இரவெல்லாம் தொழுது கொண்டே இருப்பேன் இனிமேல் எப்போதும். கவனியுங்கள், நான் எப்போதும் இரவெல்லாம் தொழுது கொண்டே இருப்பேன். மற்றொருவர் சபதம் எடுக்கிறார், நான் ஒருபோதும் நோன்பை விடப்போவதில்லை, எல்லா நாட்களிலும் நோன்பு நோற்கப் போகிறேன். மற்றொருவர் சபதம் எடுக்கிறார், நான் பெண்களை விட்டு மனைவிகளை விட்டு ஒதுங்கி திருமணம் செய்யாமல் கொள்ளாமல் இருப்பேன். இந்த முடிவுக்கு வருகிறார்கள். எந்த முடிவிற்கு? அதாவது மார்க்கத்தில் வரம்பு மீறுதலுக்கு வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி போய் சேருகிறது. நபித்தோழர்களில் சிலர் அல்லாஹ்வின் தூதரை விட, அவர்கள் சொன்ன வணக்க வழிபாடுகளை விட எந்நேரம் தொழுவது என்பது அல்லாஹ்வின் அடியார்களே தீமையா? ஆனால் நபி அவர்களின் கட்டளைக்கு மாறாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, யார் அவர்கள் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருப்பது? இவ்வாறு தவறான முறையில் வரம்பு மீறி பேசிக் கொண்டிருப்பவர்கள் யார்? நான் எப்போதுமே தொழுவிக் கொண்டே இருப்பேன், உபரி வணக்கங்களை எல்லா நேரங்களிலும் எல்லா அனுதினமும் தொழுது கொண்டே இருப்பேன், நோன்பை பிடித்துக் கொண்டே இருப்பேன், உண்ண மாட்டேன், பருக மாட்டேன், நான் பெண்களை திருமணம் செய்ய மாட்டேன் என்றெல்லாம் யார் வரம்பு மீறி பேசிக் கொண்டிருப்பது நடுநிலையில் இல்லாமல் என்று சொல்லி கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு செய்தி வந்தவுடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நான் உங்களை காட்டிலும் அல்லாஹ்விற்கு அதிகம் அஞ்சக்கூடியவன். கவனியுங்கள், உங்களை காட்டிலும் அல்லாஹ்விற்கு நான் தான் அதிகம் அஞ்சக்கூடியவன். நான் தொழுவேன், உறங்குவேன், நான் நோன்பு பிடிப்பேன், உண்ணவும் செய்வேன், நான் திருமணமும் செய்து கொள்வேன். யார் ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் என் சுன்னத்தில் இருந்து என் வாழ்க்கை வழிமுறையில் இருந்து விட்டு விலகுகிறார்களோ அவர் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. பாருங்கள், கடும் போக்குவாதமும் இருக்கக்கூடாது என்பதற்கு மார்க்கம் எவ்வளவு தெளிவான இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? இந்த இடத்தில் நாம் புரிய வேண்டியது ஒன்றுதான். நடுநிலை என்றால் அல்லாஹ்வின் தூதரை பேணுவது, அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுவது, இதுதான் நடுநிலை.
அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, நடுநிலை என்ற அர்த்தத்தை இன்று தவறாது புரிந்து கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தை பின்பற்றுவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுவது நடுநிலை. நம் மனோ இச்சையை முற்கொண்டு, நம் மனோ இச்சையை முன்வைத்து மார்க்கத்தை ஹலாலை ஹராமை பேணாமல் மார்க்க விஷயங்களில் அலட்சிய போக்கு இருப்பதும் அல்லது கடுமை போக்கு இருப்பதும், மார்க்கத்தில் மார்க்கம் சொல்லாத விஷயங்களை நபியிடம் துவா கேட்பது, நபியிடம் பிரார்த்தனை செய்வது, கபறுகளை வலம் வருவது, கபறுகளை கபறுகளை மதிக்கிறோம் என்ற பெயரில் அட்டூழியங்களை செய்வது, இதல்ல இதல்ல, இது கடுமைவாதம், இது கடும் போக்கு. ஆனால் இன்று இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஒருவர் தொப்பி போட்டால் கடுமை போக்கு, சுன்னாவின் முறையிலே ஆடையை அணிந்தால் கடுமை போக்கு, பள்ளிவாசலில் ஐந்து வேளை தொழுகினால், மனைவி மக்களை ஹிஜாபை பேண சொன்னால், இணை வைப்பின் பக்கம் போகாதீர்கள், இணை வைப்பு செய்யக்கூடாது என்று மக்களை எச்சரித்தால், பிதத்தின் பக்கம் நான் ஒருபோதும் என்னை அங்கீகரித்துக் கொள்ள மாட்டேன், பிதத்திலிருந்து நான் தூரமாக இருப்பேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாதது எதையும் நான் செய்ய மாட்டேன், அவர்கள் சொல்லாதது மார்க்கமாக இருக்க முடியாது என்று சொன்னால், வழிகட்ட கூட்டங்களை ஒருவர் அடையாளப்படுத்தி சொன்னால், வழிகட்ட கூட்டங்கள் இதெல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் சத்தியத்துக்கு முரணானவைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள், சஹாபாக்கள் எச்சரித்தார்கள் என்று சொன்னால், இவர்கள் கடுமை போக்குவாதிகள், இவர்களிடம் கடுமை இருக்கிறது. அல்லாஹ்விற்கு அஞ்ச வேண்டாமா? மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை, சத்தியத்தை மக்களிடம் எடுத்துரைப்பது எவ்வாறு கடின போக்காக இருக்க முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை எவ்வாறு எல்லாம் எச்சரித்திருக்கிறார்கள் வழிகட்ட கூட்டங்களை. எழுபத்தி மூணில் எழுபத்தி இரண்டு கூட்டத்தை வழிகேடாக அறிவித்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்துக்கு செல்வார்கள் என்று சொன்னவர்கள் ஒரே ஒரு கூட்டத்தை மட்டும் சுவனத்திற்கு செல்வார்கள் என்று சொன்னார்களே, இதற்கு பெயர் கடுமை போக்கா? எழுபத்தி மூணில் எழுபத்தி இரண்டை நரகம் செல்லும், ஒரே ஒரு கூட்டம் சொர்க்கத்திற்கு செல்லும் என்று சொன்னது கடுமை போக்கா? அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, கடுமை போக்கு என்னவென்பதை தெரியாமல் மார்க்கத்தில் அலட்சியவாதியத்தையும் அலட்சியப்படுத்துதலையும் மார்க்க சட்டங்களை நீர்த்து போக செய்வதையும் ஹலால் ஹராமை பேணாமல் இருப்பதுதான் நடுநிலை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது மாபெரும் தவறு. இந்த தவறிலிருந்து திரும்ப வேண்டுவது நம் மீது கடமையாக இருக்கிறது. வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. வஅகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.
الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, மறுபடியும் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர் கூறின அந்த விஷயத்திற்கே வருவோம். وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا, இவ்வாறுதான் நாங்கள் நாம் உங்களை நடுநிலையமான சமுதாயமாக ஆக்கியிருக்கிறோம். இந்த வசனத்திற்கு இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்க உரையிலே அதற்கு பாபின் தலைப்பிலே சொல்லும் பொழுது, நபியின் கட்டளையை பின்பற்றுவது ஜமாத்தோடு சேர்ந்து இருப்பது. ஆம், சத்தியத்தோடு நம்மை அங்கம் வைத்துக் கொள்வதற்கு பெயர் நடுநிலை. சத்தியத்தின் பால் நம்மளை அங்கம் வைத்துக் கொள்வது, அந்த சத்தியம் குர்ஆனும் சுன்னாவும் அதற்கு அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். சத்திய சஹாபாக்களின் அங்கீகாரத்தோடு இருக்க பெற்றிருந்தால் தான் நடுநிலையாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். எத்தனை முறை கேட்டிருப்போம் ஹதீஸ் இர்பாத் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், فإنه من يعيش منكم بعدي فسيرى اختلافا كثيرا. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, எனக்கு பின் எனக்கு பின்னால் நீங்கள் இருக்கும் பொழுது பல வேறுபாடுகளை பல முரண்பாடுகளை பார்ப்பீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் எச்சரிக்கை செய்கிறார்கள். அப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஃபஅலைக்கும் பிசுன்னதி, நீங்கள் என் சுன்னாவை நீங்கள் பற்றி பிடிக்க வேண்டும். என்னோடு இங்கு மற்றும் நிற்கவில்லை. இதை முதலிலே பார்த்து விட்டோம். நபியை பின்பற்றுதல் தான் நபியை பின்பற்றுவதுதான் நடுநிலை என்பதை பார்த்து விட்டோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு விஷயத்தை சொல்கிறார்கள், நீங்கள் என்னையும் பின்பற்ற வேண்டும், என் சுன்னாவை பின்பற்றுவது போல் வசுன்னதி குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், அதே போல் நேர்வழி பெற்றப்பட்ட சத்தியத்தின் பால் வழிகாட்டப்பட்ட என் பிரதிநிதிகளையும் அவர்கள் சுன்னா. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இங்கே இந்த இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளைகளுக்கு பிறகு முஸ்லிம்கள் ஜமாத்தோடு ஒரே கூட்டமாக ஒரே கூட்டமாக ஒரே கூட்டமைப்போடு சத்தியத்தின் அடிப்படையில் சஹாபாக்கள் வழிவந்த கூட்டத்தோடு அங்கம் வைத்துக் கொள்வதுதான் நடுநிலை. சத்தியத்தை சொன்னால், பள்ளிவாசலில் வைத்து சத்தியத்தை சொன்னால் அவர்கள் யாரோ, அவர்கள் எந்த ஜமாத்திலும் இல்லை, கடும் போக்குவாதிகள். எந்த ஜமாத்தில் இருக்க வேண்டும்? எந்த ஜமாத்தில் இருக்க வேண்டும்? எந்த ஜமியத்தில் இருக்க வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅத்தில் தான் அனைவர்களும் இருக்க வேண்டும். எல்லோரும் அங்கம் வகித்துக் கொள்ள வேண்டிய ஜமாத், எல்லோரும் அங்கம் வைத்துக் கொள்ளக்கூடிய ஜமாத் லெட்டர் பேடுகளில் இல்லை, கொள்கையில் இருக்கிறது, சுன்னாவை பின்பற்றுவதில் இருக்கிறது, சஹாபாக்களின் வழிமுறைகளை எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் எடுத்திருக்கிறோம் என்பதில் இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, சத்தியத்தை பின்பற்றுவதில் தான் ஜமாத் என்ற அந்த அடிப்படை இருக்கின்றது. அந்த ஜமாத் ஆரம்பமாகி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருடம் ஆகிவிட்டது. அந்த ஜமாத் உருவெடுத்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது. நம் மீது இருப்பதெல்லாம் அந்த ஜமாத்தில் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாத்தில் அங்கம் வைத்துக் கொள்வது. சத்தியத்தை பேணி அதன் பால் அங்கம் வைத்துக் கொண்டாலே வெற்றி அடைந்தவர்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி இதை தான் குறிப்பிடுகிறார்கள். ஜமாத்தோடு சேர்ந்து இருப்பது நடுநிலை. அங்கும் இங்குமாக பிளவுண்டு சிக்குண்டு சினம் கொண்டு இல்லாது சத்தியத்திலே இல்லாமல் அவரவர் தத்தமது கூட்டம் தத்தமது குழுமம் சத்தியத்தில் இருக்கிறது என்று எல்லோரும் சொன்னால் எது சத்தியம்? யார் சொல்வது சத்தியம்? எது அளவுகோல்? எந்த அளவுகோலை வைத்து ஒப்பிடுவது? நீங்கள் சொல்வது சத்தியமா இல்லையா என்று குர்ஆன் சுன்னா வமா கான அலைஹி ஃபஹ்மு ஸஹாபா வஸ்ஸலஃப். குர்ஆனும் சுன்னாவும் சஹாபாக்களும் எதிலே இருந்திருக்கிறார்களோ அதை கொண்டு அளவிட வேண்டும். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அதனால் அல்லாஹ்வின் அடியார்களே, சத்தியத்தை பின்பற்றுவதில் ஆர்வமை செலுத்த வேண்டும். அதில் தான் நடுநிலை. சுன்னாவை பேணுவதில் தான் நடுநிலை. குர்ஆன் சுன்னாவை பேணினால் ஒருவர் நடுநிலை. சஹாபாக்கள் அசத்தியத்தை கண்டு எச்சரித்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் வழிகட்ட கூட்டங்களுக்கு மறுப்பு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி இதெல்லாம் கடும்போக்குவாதமா? எச்சரிக்கை செய்தாலே கடும்போக்குவாதம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் வாழ்க்கை வரலாற்றை சீராவை படித்து பாருங்கள். சஹாபாக்களின் வாழ்க்கையை தெரிந்து பாருங்கள். எச்சரிக்கை செய்வது மார்க்கத்தின் ஒரு அங்கம். அவரை பற்றி பேசாதே, இவரை பற்றி பேச வேண்டாம், இவர்களை பற்றி பேச வேண்டாம், எல்லோரும் முஸ்லிம். எந்த முஸ்லிம்? எந்த முஸ்லிம்? காதியானி முஸ்லிமா? அஹமதியா முஸ்லிமா? எந்த முஸ்லிமாக இருக்க வேண்டும்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை விபச்சாரி என்று சொல்லக்கூடிய முஸ்லிமா? எந்த முஸ்லிம்? எந்த சத்தியத்தை பின்பற்றவனாக முஸ்லிமாக இருக்க வேண்டும்? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்கள், நடுநிலை என்ற இந்த வார்த்தையை கொண்டு மக்களை ஏமாற்றுபவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்வழியிலே செலுத்த வேண்டும். நேர்வழி கிடைப்பதுதான், கிடைக்க வேண்டும் என்பதுதான் ஒரு அழைப்பாளரின் அடிப்படையாக இருக்க முடியும். அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் நேர்வழியை செலுத்துவானாக. கடுமை போக்கு என்பது வேறு, நடுநிலை என்பது வேறு. சத்தியத்தை பின்பற்றி மக்களுக்கு அன்பான முறையில் சொல்லக்கூடியதற்கு பெயர் கடும் போக்கு அல்ல, அதற்கு பெயர் நடுநிலை என்ற அந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, ஃபஸல்லு வஸல்லிமு அலா நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமா கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
نقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.